ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை நடத்தி அதிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அமர்ந்து 3 மணி நேரத்திற்கு மேலாக இந்த நிகழ்ச்சியை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது சாத்தியப்படும் திருப்பூரில் என்கின்ற மிகப்பெரிய ஆச்சரியத்தை நம்முடைய பாரதி நிகழ்த்தியிருக்கிறாரோ இல்லையோ, சுரேஷ் நிகழ்த்தியிருக்கிறாரோ இல்லையோ, கணேசன் நிகழ்த்தியிருக்கிறாரோ இல்லையோ, எதிரிலே அமர்ந்திருக்கின்ற நீங்கள் நிகழ்த்தியிருக்கிறீர்கள். அதற்காக உங்களை நான் வணங்குகிறேன். என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நவீன மனிதர்கள் அமைப்பை பற்றி நான் நன்றாக அறிவேன். எந்திர மனிதர்கள் அதிகமாக இயங்குகின்ற ஊர் திருப்பூர். எப்போது பார்த்தாலும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், எப்போது பார்த்தாலும் நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி எந்திரமயமான ஒரு நகரத்தில் நவீன மனிதர்கள் என்ற பெயரில் புதிய சிந்தனையை, புதிய கருத்தாக்கத்தை இந்த மண்ணிலே விதைக்கின்ற இந்த அமைப்பிற்கு, அதனுடைய நிர்வாகிகளுக்கு, குறிப்பாக பாரதி சுப்ராயன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுதலை, நன்றியை, வணக்கத்தை இந்த நேரத்தில் நான் மீண்டும் புலப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். எனக்கு முன்னாலே உரையாற்றிய மத தலைவர்களாக இருந்தாலும், நம்முடைய புரட்சி கலைஞர் நடிகர் சத்யராஜ் அவர்களாக இருந்தாலும், மதத்தை பற்றி, மதத்தை சுற்றி இருக்கின்ற பிரிவினைகளை பற்றி, அந்த பிரிவினைகளுக்கு கடவுள் காரணமாக அமைந்து விடுமோ என்று பெரியார் அஞ்சினாரே, அந்த கொள்கையை பற்றி இங்கே அவர்களுக்கே உரிய பாணியில் தத்துவார்த்த அடிப்படையில் மதம் எப்படி மக்களை பிரித்தாலும் நாம் எல்லோரும் எப்படி இணைந்து செயல்பட வேண்டும் என்று இங்கே பேசினார்கள். அவர்கள் எல்லோரும் வெவ்வேறு தளங்களிலே தங்களுடைய பணியை மேற்கொண்டிருப்பவர்கள். மதம் வேண்டும் என்று விரும்புகின்ற மதவாதிகள் இங்கே பேசியிருக்கிறார்கள் மனிதம் வேண்டும் என்று. மதத்தை நம்பாத நம்முடைய நடிகர் சத்யராஜ் அவர்கள் நாம் எப்படி எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே மதவாதிகள் பேசியிருக்கிறார்கள், மத தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள், நடிகர் பேசியிருக்கிறார், சமூக அக்கறை உள்ள ஒரு மனிதர் பேசியிருக்கிறார். நானும் அரசியல்வாதி, எனவே அரசியல் படுத்தித்தான் எதையும் பேச வேண்டும் என்கின்ற அக்கறை எனக்கும் இருக்கிறது. ஏனென்றால் மதம் நம்மை கூறு போட்டிருக்கிறது, சாதி நம்மை பிரித்திருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் பிரிவினைகள் தான். இந்த பிரிவினைகள் ஒழிய வேண்டும் என்று பெரியார் பாடுபட்டார், அண்ணா இயக்கம் கண்டார். ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு கலைஞர் அதற்கான சட்டங்களையெல்லாம் நிறைவேற்றினார். இந்த மூவரினுடைய உருவமாக இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மாமனிதர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நம்முடைய சத்யராஜ் அவர்கள், நாங்கள் சொன்னால் பிரச்சாரமாகிவிடும், அவர் சொன்னார், என்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது, போதுமான பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது என்றாலும் சொல்லுகிறேன், என்னுடைய பாதுகாப்பிற்காக அல்ல, தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக, தமிழ் மொழியினுடைய பாதுகாப்பிற்காக, தமிழர்களுடைய பாதுகாப்புக்காக திராவிட மாடல் ஆட்சி 2026 வர வேண்டும் என்று அவர் இங்கே உரையாற்றியிருக்கிறார். ஆனால் எனக்கு இன்னொரு மிகப்பெரிய கவலை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 2006 மீண்டும் ஆட்சி வரும் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது.
ஆனால் மிகப்பெரிய ஐயம் எங்கே எழுகிறது என்று சொன்னால், மதத்தால் பிரிந்தாலும் மனதால் இணைவோம் என்று சொல்ல வேண்டிய கட்டாயம் வெறும் மதத்திற்காக மட்டுமல்ல, நம்முடைய பிரிவினைக்காக மட்டுமல்ல. இன்றைக்கு மதம் அரசியலிலே கலக்கப்பட்டு இன்றைக்கு அரசியலில் மதம் கோலோச்சி இருக்கிறதே, அந்த மத வெறியை நாம் எப்படி வீழ்த்தப் போகிறோம்? இந்த தேசம் எப்படி கட்டமைக்கப்பட்டது? இன்றைக்கு எல்லோரும் தேசியம் பேசுகிறோம். தேசிய உணர்வோடு சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த காலம் உண்டு. தேசியம் என்ற வார்த்தையை கட்டமைப்பதற்கு காரணமே ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு உணர்வு, ஆன்டி கலோனியல் ஃபீலிங், அதற்கு பெயர்தான் தேசியம். அந்த தேசியத்திற்கு ஆங்கிலத்திலே டெரிட்டோரியல் நேஷனலிசம், இந்தியா என்கின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக, வெள்ளைக்காரர்கள் வெளியிலே அனுப்புவதற்காக நமக்கு ஏற்படுத்தி கொண்ட உணர்வு தேசிய உணர்வு, இந்திய தேசியம். ஆனால் இன்றைக்கு இந்திய தேசியமாக இல்லை. இன்றைக்கு இந்து தேசியம் என்கிற பெயரில் மதத்தால் ஒரு தேசியத்தை உருவாக்குகின்ற முயற்சியை முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு அது ஆட்சியிலே இருக்கிறது. எனவே தான் நான் சொல்லுகிறேன், மதம் அரசியலிலே கலந்ததற்கு பிறகு நாம் மனிதனாக இணைய வேண்டும் என்று சொன்னால் அரசியலை மதத்தையும் பிரித்து வைக்கின்ற அந்த நல்ல உணர்வை நாம் பெற வேண்டும் என்கிற செய்திதான் இந்த கருத்தரங்கத்தில், இந்த நிகழ்ச்சியில் நாம் பெற வேண்டிய உணர்வு. ஏனென்றால் இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டோம். உங்களுக்கு சுதந்திரம் வழங்கப் போகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். 1947இலேயே இங்கிலாந்து, 46இலேயே இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இந்தியாவுக்கான சுதந்திரத்தை எப்படி வழங்கப் போகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அதற்கான அரசியல் அமைப்பை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அரசியல் நிர்ணய சபையை உருவாக்கினார்கள். அந்த அரசியல் நிர்ணய சபை, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி, 2 ஆண்டு காலம் உட்கார்ந்து நேரு இருந்தார், வல்லபாய் பட்டேல் இருந்தார், அம்பேத்கர் இருந்தார், ஷியாமா பிரசாத் முகர்ஜி இருந்தார், ராஜாஜி இருந்தார், இன்னும் பல தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள், இஸ்லாமிய பெருமக்கள் இருந்தார்கள். அத்துணை பேரும் சேர்ந்து வெள்ளைக்காரர்கள் நமக்கு சுதந்திரம் கொடுத்து விட்டார்கள். அவர்கள் துப்பாக்கி முனையிலே நம்மை ஆட்சி நடத்தினார்கள். நம்முடைய மத விவகாரங்களை தலையிடக்கூடாது என்று நாம் உரிமை பெற்றிருந்தோம். அந்த அடிப்படையில் அவர்கள் விலகி நின்று நம்மை ஆட்டி அடக்கினார்கள். ஆனால் இன்றைக்கு நமக்கு சுதந்திரம் வந்துவிட்டால் இங்கே எத்தனை சாதிகள் இருக்கிறது, எத்தனை மதம் இருக்கிறது? இந்து மதம் இருக்கிறது, இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பௌத்தர்கள் இருக்கிறார்கள், இன்னும் பல மதங்கள், சிறு சிறு மதங்கள் இருக்கின்றன. இத்தனை மதங்களால் பிரிந்து கிடக்கிறோம், மொழியால் பிரிந்து கிடக்கிறோம், சாதியால் பிரிந்து கிடக்கிறோம், பழக்க வழக்கத்தால் பிரிந்து கிடக்கிறோம், உடுத்துகின்ற உடையால் பிரிந்திருக்கிறோம். இத்தனை வேறுபாடுகளையும் உள்ளடக்கிய இந்தியாவை நாம் எப்படி அமைக்கப் போகிறோம் என்பதற்காக 2 ஆண்டு காலம் சிந்தித்து சிந்தித்து உருவாக்கப்பட்டதுதான் அரசியல் சட்டம்.
அந்த அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை என்ன சொன்னது? We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்தியாவை நாங்கள் எப்படி கட்டமைத்திருக்கிறோம்? இந்தியாவை நாங்கள் ஒரு இந்திய குடியரசாக, மதச்சார்பற்ற குடியரசாக, சமதர்ம குடியரசாக, ஜனநாயக குடியரசாக கட்டமைத்திருக்கிறோம். இதுதான் அரசியல் சட்டத்தினுடைய முதல் வடிவம், முதல் வரி. அதை உருவாக்குவதற்கு 2 ஆண்டு காலம் ஒவ்வொரு பிரிவாக பேசினார்கள், விவாதித்தார்கள். அதற்கு பிறகு வந்ததுதான் அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தில் தான் இஸ்லாமியர்களுக்கு என்ன உரிமை, இந்துக்களிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு என்ன உரிமை, இந்துக்களிலேயே மொழி சிறுபான்மை மக்களுக்கு என்ன உரிமை, இந்துக்களிலேயே மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன உரிமை, இத்தனை உரிமைகளையும் கொண்டதுதான் அரசியல் சட்டம். இன்றைக்கு அந்த அரசியல் சட்டத்திற்கு எதால் ஆபத்து வந்திருக்கிறது என்றால் இந்த மத வெறியால் ஆபத்து வந்திருக்கிறது. இஸ்லாமியர்கள் அந்நியர்கள் ஊடுருவி வந்தார்கள். இவர்கள் வந்தால் அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொண்டு நம்முடைய சொத்தை எடுத்து விடுவார்கள், பெண்கள் கழுத்திலே தாலி இருக்காது என்றெல்லாம் யார் சொல்லுகிறார் தெரியுமா? யார் சொல்லுகிறார்? RS தலைவரா? இந்து மகா சபை தலைவரா? இல்லை, இந்தியாவினுடைய பிரதமரே பேசுகிறார். இந்தியாவினுடைய பிரதமரே பேசுகிறார். இந்த மண்ணுக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை, இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர்கள் இங்கே வந்து ஊடுருவியவர்கள். அவர்கள் அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டு நம்முடைய சொத்துக்களை அபகரிக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் வருகிற போதெல்லாம் நம்முடைய பெண்களுக்கு தாலி கழுத்திலே இருக்காது, அபகரித்துக் கொள்ளுவார்கள். சொன்னது யார்? இந்திய நாட்டினுடைய பிரதமர். அவருக்கு தெரியாது. நண்பர்களே, உங்களுடைய தொலைபேசியில் இணைப்பு இருந்தால், இணையதளம் இருந்தால் அஷ்ஃபா உல்லா கான், அஷ்ஃபா உல்லா கான் என்று அடியுங்கள். 1925இல் ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன், இந்துஸ்தான் குடியரசு சங்கம் என்ற ஒரு சங்கத்தை 4 இளைஞர்கள் ஏற்பாடு செய்தார்கள், நிறுவினார்கள். அந்த அமைப்பிற்கு யார் தெரியுமா தலைவர்? அஷ்ஃபா உல்லா கான், ஒரு இஸ்லாமியர். ராம் விலாஸ் பிஸ்மி ஒரு இந்து. அவருக்கு பின்னாலே 10 இளைஞர்கள். எதற்காக அந்த சங்கம் ஏற்படுத்தப்பட்டது? ஆங்கிலேயர்களை விரட்டிவிட்டு இந்தியாவை நாம் ஆள வேண்டும். இஸ்லாமியர்கள் அல்ல, இந்துக்கள் அல்ல, கிறிஸ்தவர்கள் அல்ல, இந்தியர்களாக நாம் ஆள வேண்டும் என்பதற்காக 1920களில் உருவாக்கப்பட்டதற்கு பெயர்தான் ஹிந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன். அதற்கு தலைவர் ஒரு இஸ்லாமிய இளைஞன், 25 வயது. 1925இல் லக்னோவுக்கு பக்கத்தில், உத்தரப்பிரதேசத்துக்கு பக்கத்தில் கக்கோரி என்கின்ற ஒரு இடம். அந்த இடத்திலே தான் இந்தியாவிற்கு தேவையான கரன்சி, ரூபாய் நோட்டுகளை எல்லாம் பிரித்து அதற்கென்று ஒரு தனி ரயில் பெட்டி அமைத்து துப்பாக்கி ஏந்திய போலீசாரோடு எல்லா இடங்களுக்கும் அனுப்புவார்கள். அதுக்கு செஸ்ட் என்று பெயர், அந்த பணத்தை கொண்டு போய் வைக்கிறதுக்கு. அதை கொள்ளையடிப்பதற்கு இந்த இந்துஸ்தான் ரிபப்ளிக் அசோசியேஷன் திட்டமிடுகிறது. ஆஸ்ஃபா உல்லா கான், ராம்தாஸ் பிஸ்மி 2 பேரும் சேர்ந்து ஒரு 5 பேர் கக்கோரி என்கிற இடத்தில் அந்த ரயிலிலே ஏறி கொள்ளையடிக்கிறார்கள். அந்த பணத்திற்கு துப்பாக்கி வாங்கினார்கள், புரட்சி செய்தார்கள். ஆனால் 2 ஆண்டு காலத்தில் பிடிபட்டார்கள், சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. தூக்கு தண்டனைக்கு முன்னால் அவன் சொன்னான், என்னை நீங்கள் அழித்து விடுவீர்கள் வெள்ளையர்களே, உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் மதத்தால் இஸ்லாமியன், ஆனால் பிறப்பால் இந்த நாட்டில் இந்தியன். என்னுடைய நண்பன் ராம்தாஸ் பிஸ்மி அவன் ஒரு இந்து, அவன் மதம் வேறு, என் மதம் வேறு, நாங்கள் இணைந்துதான் சுதந்திரத்துக்காக போராடினோம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த தேசம் விடுதலை அடைந்து அதில் எங்களுடைய தேசிய கொடி பறக்குமானால் அதை நாங்கள் வானத்திலே இருந்தாவது பார்ப்போம் என்று சொல்லிவிட்டு செத்தான் அஷ்ஃபா உல்லா கான். அந்த அஷ்ஃபா உல்லா கான் யாருன்னு மோடிக்கு தெரியுமா? அமித்ஷாவுக்கு தெரியுமா? இவர்களெல்லாம் வெளியிலே இருந்து வந்தார்கள், இவர்களெல்லாம் அங்கே இருந்து வந்தார்கள். சொல்லுவதற்கு இவர்கள் யார்? 1924 வரை ஜின்னா பாகிஸ்தான் கேட்கல, இந்தியா ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அவரும் பாடுபட்டார், சுதந்திரத்தில் கலந்து கொண்டார். இன்னும் உங்களுக்கு தெரியுமா, பாலகங்காதர திலகர் இந்து மகா தலைவர் தலைவர், அவர் தான் முதல்ல விநாயகர் சதுர்த்திக்கே காரணம். எலியை கொண்டு வந்து விட்டவரே அவர் தான். இன்றைக்கு இத்தனை விநாயகர் படம் போய் கொண்டிருக்கிறது, கடல்ல போய் கலக்கிறாங்களே, இவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, இதெல்லாம் யார் காரணம்? அவர் தான் முதல்ல தொடக்கி வச்சார். அந்த பாலகங்காதர திலகரே ராஜர் துரோக வழக்கின் மீது சிறையிலே அடைத்த போது அவருக்காக பிரிவிசி கவுன்சில் லண்டனிலே போய் வாதாடிய வக்கீல் யார் தெரியுமா? இந்து மத தத்துவத்திற்காக வாழ்ந்து சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை சொன்னாலும் இந்து மத தத்துவத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு இந்த தேசத்தை இந்து நாடாக ஆக்க வேண்டும் என்று துடித்த பாலகங்காதர திலகர் வெள்ளைக்காரர்களால் சிறைப்படுத்தப்பட்ட போது அவருக்காக வாதாடிய வக்கீல் முகமது அலி ஜின்னா. முகமது அலி ஜின்னா. இப்படித்தான் இருந்தார்கள். எதற்காக சொல்கிறேன் என்றால், ஆங்கிலேயருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தேசியம், டெரிட்டோரியல் தேசியம், இந்திய தேசியம். அந்த இந்திய தேசியத்திற்கு எதிராக இந்து தேசியம் என்ற கொள்கையை கொண்டு வந்தது யார்? முதன் முதலாக கொண்டு வந்தது யார்? சவார்கர். இந்தியா 2 தேசம், ஒன்று இந்து தேசம், இன்னொன்று முஸ்லிம் தேசம் என்று மதத்தால் கூறு போட்டு ஒரு தத்துவத்தை கொண்டு வந்தது யார்? வீர சவார்கர். அந்த சவார்கருக்கு நாடாளுமன்றத்திலே படம், அந்த சவாருக்கு கொண்டாட்டம். இதையெல்லாம் செய்வது யார்? மோடி, அமித்ஷா கும்பல். அவர்கள் இன்றைக்கு என்ன சொல்லுகிறார்கள்? அடுத்த முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்து 400 இடத்தை பிடித்து விட்டால் இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்று மாற்றிவிட்டு இதை இந்துஸ்தான் என்று மாற்றி விடுவோம். அட முட்டாள்களே, இந்துஸ்தான் அசோசியேஷன், ரிபப்ளிக் அசோசியேஷன் என்று வைத்து இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக பாடுபட்டவன் ஒரு இஸ்லாமியன், உயிரை கொடுத்தவன் இஸ்லாமியன்.
நீங்கள் விதைத்த விஷ விதை, நீங்கள் விதைத்த விஷ விதை. நான் இன்னும் சொல்லட்டுமா? நான் தேதியோடு சொல்றேன். 13 டிசம்பர் 1946 குறிக்கோள் தீர்மானம், resolution of objectives, objective resolution. India எப்படி இருக்க வேண்டும், அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்ற குறிக்கோளை கொண்டு வந்தார்கள். அந்த குறிக்கோளை கொண்டு வந்தது நேரு. அந்த குறிக்கோள் தீர்மானம் இன்னும் இருக்கு, அரசியல் நிர்ணய சபையினுடைய குறிப்பிலே இருக்கிறது. அதுல என்ன சொல்லுகிறார்கள்? சுதந்திர இந்தியா மதச்சார்பற்ற நாடாக இருக்கும். சுதந்திர இந்தியா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு போதுமான பாதுகாப்பை வழங்கும். இதெல்லாம் 1946 சொன்னோம். காந்திக்கு புரியல. நான் இன்னும் சொல்லட்டுமா? இந்த மண் எவ்வளவு பெரிய மண் தெரியுமா? 1946 ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அவர்தான் முதன் முதலாக இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இஸ்லாமியர்களுக்கு இத்தனை சதவீதம், கிறிஸ்தவர்களுக்கு இத்தனை சதவீதம், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இத்தனை சதவீதம், ஆங்கிலோ இந்தியனுக்கு 1%, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இத்தனை சதவீதம் என்று கொண்டு வந்தவர் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார். அதை எதிர்த்து ஒரு 10 பிராமணர்கள் காந்திகிட்ட போய் சொன்னாங்க, ரெட்டியார் இப்படிலாம் பண்றார், நாங்களாம் படிச்சுட்டு இருக்கோம், என்ன வருங்களா வேலை வாய்ப்புன்னு கேட்டாங்க. காந்திகிட்ட சொன்னப்ப காந்தி கேட்டார், ஓமாந்தூர் ராமசாமி கூப்பிட்டு கேட்டார், என்ன எல்லாம் பிராமணர்கள்லாம் அழுகுறாங்களேன்னு கேட்டார். இல்லைங்க, எல்லாரும் படிச்சிருக்கிறாங்க, ஆனால் எல்லா உத்தியோகமும் இவங்கள்ட்டே இருக்கு, இந்த உத்தியோகத்தை வந்து எல்லாத்துக்கும் சீராக கொடுக்கணும்னா இதுதான் சரின்னு சொன்னார். அடுத்த நாள் கூப்பிட்டார் காந்தி. அடுத்த நாள் கூப்பிட்டார் காந்தி, உங்கள் வேலை என்ன? கோயிலில் ஓதணும், அர்ச்சனை பண்ணணும். வெள்ளைக்காரனுக்கு இங்கிலீஷ் தெரியாதப்ப நீ இங்கிலீஷ் தெரிஞ்சுங்க, இப்போ எல்லாரும் படிச்சிட்டான், அவன் வேலைக்கு போனால் உங்களுக்கு என்ன கஷ்டம், போங்கன்னார். அன்றைக்கு தொடங்கியது காந்தியாரை கொல்ல வேண்டும் என்கின்ற உத்தி. எதுவரை இந்து மதத்தை பாதுகாத்தாரோ காந்தி, எதுவரை ராமராஜ்யம் உண்டு என்று சொன்னாரோ, எதுவரை நானும் ஒரு சனாதன இந்துதான் என்று சொன்னாரோ, அதுவரை இவர்களுக்கு இனித்தது. ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமை வர வேண்டும் என்று சொன்னபோது இவர்களுக்கு புளித்தது. அவரே சொல்றார், பெரியாருக்கு நான் நன்றி சொல்லணும். 1931 வரைக்கும் நானும் கஸ்தூரிபாவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் சீனிவாச ஐயங்கார், மயிலாப்பூர், நான் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், நான் தான் இந்த தேசத்துக்கு தேசப்பிதான் எல்லாம் நம்புறீங்க. நானே தமிழ்நாட்டுக்கு வந்து 1931 வரைக்கும் சீனிவாச ஐயங்கார் வீட்டுக்கு வந்தா திண்ணையில தான் படுக்கணும். யாரு? நானும் என்னுடைய மனைவி கஸ்தூரிபாவும். இந்த பெரியார் ராமசாமி வந்து கலகம் பண்ண பிற்பாடு 1942 நான் வர்றேன், கஸ்தூரிபா கிச்சன் வரைக்கும் போகுது, நான் படுக்கை வரைக்கும் போயிட்டேன். இந்த தேசத்தந்தை காந்தியை ஐயங்கார் வீட்டில் திண்ணையில இருந்து உள்ளே கொண்டு வந்த இயக்கம் பெரியாருடைய இயக்கம், கொண்டு போய் சேர்த்த இயக்கம் இந்த இயக்கம்.
அப்போ இத்தனை மாறுபாடுகளையும் கொண்டிருந்த ஒரு மதத்தை காந்தி உணர்ந்து கொண்ட போது, இல்லை நீங்கள் சொல்லுகிற தத்துவத்தை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னபோது அடுத்த 3 மாசம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்ப காந்தியை கொன்றது யார்? கோட்சே அல்ல. காந்தியை கொன்றது யார்? சவார்கர் அல்ல. கோட்சோவை கொன்றது, காந்தியை கொன்றது இந்து மத தத்துவம். அதான் அம்பேத்கர் சொன்னார், பிலாசபி ஆஃப் இந்துயிசம். எனவே இந்து மத தத்துவம் என்பது காந்தியை கொன்றது என்று சொன்னால், அந்த தத்துவம் இன்றைக்கும் ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், சவார்கருக்கும் படம், காந்திக்கும் படம். அதை விட கொடுமை, குடியரசுத் தலைவர் உரை, குடியரசு நாள் உரை, மன்னிக்கணும், சுதந்திர தின உரை, சுதந்திர நாள் உரையில பிரதமர் செங்கோட்டையிலே கொடியேற்றி விட்டு பேசுகிறார், சவார்கரும் அம்பேத்கரும் இந்த மண்ணில் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள். ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இந்து ராஜ்யம் இந்தியாவிற்கு அமையுமானால், if Hindu Raj comes to this country, it will be a menace. Hindu ராஜ்யம் இங்கே அமைந்தால் அது இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும், எப்பாடுபட்டாவது தடுக்க வேண்டும் சொன்னவர் அம்பேத்கர். ஆனால் அவர்கள் இந்து ராஜ்யம் வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள். இங்கே இஸ்லாமியர்களுக்கு நான் என்ன கேட்கிறேன், இப்ப மதத்தால் பிரிந்தாலும் சொல்றீங்கல்ல, மதத்தால் பிரிந்தாலும் பரவாயில்ல, ஆனா அந்த மதத்தை வைத்து அரசியல் எவ்வளவு உச்சத்துக்கு போயிருக்கு தெரியுமா? நாங்க பெண்கள்லாம் வந்திருக்கீங்க, திருப்பூர்ல இவ்வளவு பெண்கள் வந்திருக்கீங்க, மகிழ்ச்சியா இருக்கு. பில்கிஸ் பானுன்னு ஒரு பெண், இஸ்லாமிய பெண், வயிற்றுல 3 வயசு குழந்தை, கையில 2 வயசு குழந்தை, 4-5 இஸ்லாமியர்களோடு நடந்து போயிட்டு இருக்கு. அங்கிருந்து ஒரு கும்பல் வருது, ஜெய் ஸ்ரீராம்னு கும்பல், பாரத மாதாக்கின்னு ஒரு கும்பல் வழிமறிக்குது. ஆம்பளைங்கெல்லாம் பிடிச்சி அடிச்சு தூக்கிட்டு போயிடுறாங்க. அந்த பெண்ணை கூட்டிட்டு போறாங்க. அம்மாவை கூட்டிட்டு போறாங்கன்னு குழந்தை அழுவுது. அந்த குழந்தைய காலை தூக்கி பக்கத்தில் இருக்கிற பாறையில தேங்காயை உடைக்கிற மாதிரி ஒரே அடி, மண்டை சிதறி இறந்து போகுது. வயசுல 3 மாச குழந்தை, 7 பேர் மாறி மாறி கற்பழிக்கிறாங்க. வழக்கு நீதிமன்றத்திற்கு போகிறது, சாகும் வரை சிறை, ஆயுள் தண்டனை. உச்ச நீதிமன்றத்திற்கு போகிறது, அந்த தண்டனை உறுதி செய்யப்படுகிறது. உயர் நீதிமன்றத்திற்கு போகிறது, உச்ச நீதிமன்றத்திற்கு, எல்லாத்துக்கும் போய் கன்ஃபார்ம். இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் செஞ்சுக்கலே, காட்டு முன்னாடி செய்திருக்கீங்களே, தேங்காயை உடைக்கிற மாதிரி ஒரு குழந்தை மண்டையை உடைச்சிருக்கீங்களே, உயிர் போயிருக்க, ஒரு கர்ப்பிணி பெண்ணு 7 பேர் மாறி மாறி கற்பழிச்சிருக்கீங்களே, இது நியாயமான உச்ச நீதிமன்றமும் நிறைவு செஞ்சிருச்சு. ஆனா ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கழிச்சு குஜராத் மோடியின் அரசாங்கத்தில் அது நடக்குது. மோடி பிரதமராக டெல்லிக்கு போயிடுறார். முதலமைச்சராக இருக்கிற போது நடந்த சம்பவம். மோடி முதலமைச்சராக இருக்கிற போது ஒரு இஸ்லாமிய பெண்ணுக்கு ஏற்பட்ட அவலம், கொடுமை, ஒற்றை மனிதராக நின்று இப்படிப்பட்ட நவீன மனிதர்கள் அன்றைக்கும் அங்கே இருந்திருக்கிறார்கள். அவர்களோட உதவியோடு உயர்நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞர்கள் வாதாடி அந்த தண்டனையை பெற்றுக் கொடுத்து ஒரு 6 ஆண்டுகளுக்கு பிறகு இவர் பிரதமராக வருகிறார். அதற்கு பிறகு குஜராத் அமைச்சரவை கூடுகிறது. கூடி இந்த வழக்கில் தண்டனை பெற்ற அனைவரையும் விடுதலை செய்யலாம், மன்னிப்பு வழங்கலாம், வழங்கிட்டாங்க. குற்றவாளிகள் வெளியே வருகிறார்கள். வெளியில இருந்து பாரத மாதாக்கு ஜி, ஜெய் ஸ்ரீராம். ஏன் இப்படி சத்தம் போடுறீங்கன்னா, பிராமணர்கள் அவர்கள் ஒருபோதும் தவறிழைக்க மாட்டார்கள், தவறே செய்தாலும் தண்டனை கொடுக்கக்கூடாது, பேட்டி கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்து விட்டு உச்ச நீதிமன்றம் கொதித்து போய் மீண்டும் எப்படி அவர்களை வெளியே விட்டீர்கள், தானாக வழக்கு முன் வந்து தூக்கி உள்ள போட்டாங்க. நான் கேட்கிறேன், இதையெல்லாம் அமைதியாக பார்த்து கொண்ட அந்த அரசாங்கம் குஜராத்தில் இருக்கிற மோடியினுடைய கைக்கூலி அரசாங்கம். நாடாளுமன்றத்தில் நாங்கள் கேள்வி எழுப்பிய போது அதுக்கு பதில் சொல்லாத அரசாங்கம் மோடியினுடைய அரசாங்கம். ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை, ஒரு மனிதருக்கு எதிரான, நாகரிகத்திற்கு எதிரான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற குஜராத் அரசை தட்டி கேட்காத ஒரு காட்டுமிராண்டிகள் இன்றைக்கு டெல்லியில் இருக்கிறார்கள். அதற்காகத்தான் கேட்கிறேன், இதுதான் மதமா? இதுதான் மதம் போதித்ததா? அன்புதான் கடவுள் என்று சொல்லுங்கள். மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறான் என்று சொல்லுங்கள். கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொல்லுங்கள். ஏழையின் சிரிப்பிலே இறைவன் இருக்கிறான் என்று அண்ணா சொன்னாரே, அப்படி சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற கடவுள் எந்த கடவுள்? நீங்கள் சொல்லுகின்ற கடவுள் இன்னொரு மனிதனை அழிக்கவா? இன்னொரு மதத்தை அழிக்கவா? நீ சொல்லுகின்ற கடவுள் இன்னொரு மதத்தில் இருக்கிறவன் படிக்கக்கூடாது என்பதற்காகவா? இன்னொரு கூட பரவாயில்ல, உன் சொந்த மதத்தில் இருக்கிறவனையே நீ படிக்கக்கூடாதுங்கிற. நான் இந்த மேடையில் இருக்கிற எல்லாத்தையும் கேட்கிறேன். பாரதி இன்றைக்கு நம்ம வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வந்தவர். பாரதி அப்பா இந்த ஊரில் படித்தவர். பாரதி தாத்தா பெரிய பணக்காரர், நிலம் இருந்துச்சு நிறையா, கொங்கு வேளாண் சமுதாயத்தில் இருந்தவர். அவங்க தாத்தாவுக்கு என்ன பிஏ எம்ஏ பட்டமா? முன்வரிசையில் எத்தனை பேர் இருக்கீங்களே, உங்க தாத்தாவுக்கு யாராவது பிஏ எம்ஏ பட்டமா? ஏன் இவர்களுக்கு முன்னால் பிஏ எம்ஏ பட்டம் வரல? இங்க வந்திருக்கிற பெண்கள் இருக்கிறார்களே, இந்த 60 வயது ஒரு பாட்டி இருக்காங்களே, அவங்க ஏன் பிஏ படிக்கல? அவங்க அம்மா ஏன் பிஏ படிக்கல? அவங்க பேத்தி இன்னைக்கு படிச்சிருக்க என்ன காரணம்? கல்வியை மறுத்தது எது? இந்த மதம். உங்களுக்கு இருக்கிற உரிமையை மறுத்தது எது? இந்த மதம். இத்தனை பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு ஒரு மதம் இன்னொரு மதத்தை வெறுத்து அதை அரசியலிலே கொண்டு வந்து விட்டு அதன் காரணமாக ஒரு அரசாட்சியில் நாங்கள் உட்கார்ந்திருப்போம், இதுதான் சரி என்று சொன்னால், அந்த சரி என்கிற அந்த கோட்பாட்டை தட்டி கேட்கின்ற வலிமை உள்ள ஒரு இயக்கம் இந்தியாவில் இருக்கிறது என்றால் அது பெரியார் கொடுத்த இயக்கம், அண்ணா வளர்த்த இயக்கம், கலைஞர் காப்பாற்றிய இயக்கம். அவர்களுக்கு பின்னால் இன்னமும் அந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதரின் இயக்கம். அதற்காகத்தான் தத்துவ ரீதியாகத்தான் நம்ம எல்லோரும் இங்க நிற்கிறோம். அரசியலிலே வேறுபாடுகள் வரலாம், கொள்கையிலே மாறுபாடுகள் வரலாம், ஆனால் அடிநாதமாக இருப்பது என்னவென்று கேட்டால் மதம் அல்லாத, சாதி அல்லாத. நீங்க சொன்னார்களே உறுதிமொழி எடுக்கிற போது, எங்க மொழியை நீங்க ஏத்துக்கிறீங்களா? எங்களுடைய கீழடியை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? இரும்பு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழனால் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆராய்ச்சியோடு நிறுவியிருக்கிறோம், ஆய்வறிக்கை கொண்டு போய் கொடுத்துருக்கோம் டெல்லியில, ஏத்துக்கிட்டீங்களா?
ஏனென்றால் இரும்பை தமிழர்கள் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே பயன்படுத்தியிருப்பது உண்மையானால் இவருடைய சரஸ்வதி நாகரிகம் இருக்காது, இவருடைய ஆரிய நாகரிகம் இருக்காது. இவர்கள் சொல்லுகிறார்களே 10,000 வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுடைய நாகரிகம் இருந்தது என்று, அந்த நாகரிகம் இருக்காது. கீழடியை ஒப்புக்கொண்டால் இவர்கள் தேடிக்கொண்டிருக்கிற சரஸ்வதி நதி இருக்காது. அப்ப இந்தியாவில் இரண்டு பண்பாடு, ஒன்று சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு, இன்னொரு பண்பாடு நேற்றைக்கு கூட சொன்னேன், கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்தே ஒன்று பல ஆயிடினும். தமிழிலிருந்து கிளைத்து போன எல்லா மொழிகளும், மலையாளமாக இருந்தாலும் தெலுங்காக இருந்தாலும் எல்லா மொழிகளையும் தாயாக கொண்டிருக்கின்ற தமிழை அடிப்படையாக கொண்ட ஒரு இனம் திராவிட இனம். அப்ப திராவிட நாகரிகம் தமிழை அடிப்படையாக கொண்டது, கிளை மொழிகளை அடிப்படையாக கொண்டது, சமஸ்கிருதம் அதை கொண்டது. மாயா சிருஷ்டம் என்று சொல்கிறார்களே, சதுர்வர்ணம் மாயா சிருஷ்டம், 4 வர்ணத்தையும் நானே படைத்தேன் என்று கிருஷ்ணன் சொல்லுகிறானே, அது சமஸ்கிருதம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிறதே வள்ளுவம், அது எங்களுடைய தத்துவம். எங்கள் மொழி போதித்தது வேறு, உங்கள் மொழி போதித்தது வேறு. தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். புரூனோ தான் முத முதல்ல சொன்னான், இந்த உலகம் உருண்டை, சூரியனைத்தான் பூமி சுற்றி வருகிறது என்று முதன் முதலில் சொன்னவன் புரூனோ, ஒரு கிறிஸ்தவர். ஆனால் பைபிள் அப்படி இல்லை. இந்த உலகம் ஒரு உருண்டை என்பதையும் சூரியனைத்தான் பூமி உள்ளிட்ட கோள்கள் சுற்றி வருகிறது என்பதையும் ஏற்றுக்கொள்ளாதது பைபிள். மதம் ஏத்துக்கல. அதற்காக உயிரோடு எரித்து கொளுத்தினார்கள் புருனோவை. இன்றைக்கு 600 ஆண்டுகள் ஆகி போச்சு கொளுத்தி. ஆனால் இறந்து போனாரே போப்பாண்டவர், அவர் வெளிப்படையாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னார், மத நம்பிக்கையில் அறிவியல் வருகிற போது ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் வேண்டும், கிறிஸ்தவம் தவறளித்து விட்டது, மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் மதம். அறிவியல் இல்லாத காலத்தில் எங்கள் மத நம்பிக்கை இப்படி இருந்தது. ஆனால் அறிவியல் இன்றைக்கு மெய்ப்பித்து விட்டது, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். புருனோவுக்கு நடந்தது கொடுமைதான், ஒப்புக்கொண்டவர் போப்பாண்டவர். யாராவது ஒரு சங்கராச்சாரி, 6 சங்கராச்சாரி, யாராவது ஒரு சங்கராச்சாரி எங்களுடைய மதம் இப்படித்தான் தவறளித்தது, கொங்கு வேளா கவுண்டரை படிக்க விடாமல் அடித்தது, நாடாரை படிக்க விடாமல் அடித்தது, கள்ளரை படிக்க விடல, பறையர் பள்ளர் அருந்தில் சொல்லுகிற மக்களை எல்லாம் ஊருக்கு வெளியே வச்சது, இந்த மதம் தான் இதை பண்ணது, கடவுள் இதை தான் செய்தது, இதையெல்லாம் நாங்கள் தவறுதான் திருத்திக் கொள்கிறோம் என்று சொல்லுவதற்கு இந்த மதத்தில் எவனுக்காவது யோக்கியம் இருக்கா? ஒருத்தருக்கு இல்லையே. இதை கேள்வி கேட்ட இயக்கம் தான் திராவிட இயக்கம். இதை கேள்வி கேட்ட தலைவர் தான் தந்தை பெரியார். பெரியார்கிட்ட போய் என்ன கேட்கல, அவரை விட பதில் சொல்ல முடியுமா யாராவது? சத்யராஜன் அழகா சொன்னார். தஞ்சாவூருக்கு பக்கத்தில் அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. திடீர்னு 3 பேர் ஒன்னா சேர்ந்தாங்க. ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு முல்லா, ஒரு சைவ அடிகளார் 3 பேர் போய், ஐயா சாதி வேணாம், மதம் வேணாம், எல்லாம் கரெக்டு தான், கடவுள் இல்லைன்னு கூட சொல்லிட்டு போங்க. கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, காட்டுமிரான்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா? நாங்களும் ஜாதி ஒழிப்புக்கு வர்றோம், நாங்களும் பெண்ணடிமைக்கு வர்றோம், இந்த கடவுள் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. வாங்கய்யா உட்காருங்க, காஃபி சாப்பிடுங்கனார் பெரியார். நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டார். கிறிஸ்துவ பாதிரியார் பார்த்து, நீங்க அவர் சொல்ற அல்லாஹ், இவர் சொல்ற சிவன் ரெண்டையும் ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டார். அந்த கடவுள் ஒத்துக்கிறீங்களான்னார். அந்த கடவுள் இல்லை, இல்லை, அந்த கடவுள் எங்களுக்கு கடவுள் இல்லை. அவரே கேட்டார், ஐயா அந்த சிவனையும் அல்லாவையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்லை, அந்த கடவுள் எங்க கடவுள் இல்லை. அவரை கேட்டார், ஐயா நீங்களா ஏத்து? இல்லை, நீங்க பாதி பாதியா கடவுள் இல்லைங்கிறீங்க, நான் ஒட்டுமொத்தமாக கடவுள் இல்லை, உனக்கு என்ன பிரச்சனை? எந்த கேள்விக்கு பெரியார் பதில் சொல்லல, எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னார். கடவுள் மீது அவருக்கு என்ன கோபம்? மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது, கண்ணில் படக்கூடாது, தொட்டால் தீட்டு, தெருவிலே நடந்தால் பாவம், குளத்திலே தண்ணீர் எடுக்கக்கூடாது என்ற கொள்கை தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை பூகம்பத்தால் அழிக்காமலோ, சண்டமாருதத்தால் துகளாக்கப்படாமலோ, சமுத்திரம் மூழ்கிய பொங்கி மூழ்க செய்யாமலோ பார்த்த பிறகும் கடவுள் ஒரு இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவதுன்னு கேட்டார். ஏன்டா பெண்ணை படிக்க விடல, ஏன் பொண்ணு வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னேன். 1972 எங்க அக்கா, ஒரு அக்கா, மூத்த அக்கா, சைக்கிளில் போச்சுங்கிறதா கிண்டல் பண்ணோம். ஐயோ பொட்ட பொட்டை சிரிக்கி சைக்கிளில் போலாமான்னு. இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஸ்கூட்டி எவ்வளோ ஏமா போகுது. இன்னைக்கு டெல்லியில பாரு, எல்லாம் செல்ஃப் டிரைவ் கார், எல்லாம் செல்ஃப் டிரைவ் கார். இந்த மாற்றங்கள் ஆண்டவனால் வந்ததா? இந்த மாற்றங்கள் மதவாதிகளால் வந்ததா? இந்த மாற்றங்கள் சங்கராச்சாரியால் வந்ததா? இந்த மாற்றங்கள் வேற மதாச்சாரியால் வந்ததா? இந்த மாற்றங்கள் எல்லாம் பெரியாரால், அண்ணாவால், கலைஞரால், அம்பேத்கரால் வந்தது. அப்ப இந்த மாற்றங்களை உருவாக்குவதற்கு நான் மனிதராக வர வேண்டும் என்று சொன்னால், நீங்க சொல்றீங்களே மதத்தால் பிரிக்கப்பட்டாலும் இல்ல, மதத்தால் பிரிந்திருந்தாலும் அல்ல, நாம் மதத்தால் பிரிக்க வைக்கப்பட்டு இருந்தாலும், நீங்க அடையாளங்களை இழந்து விட்டு, நீங்க ஒண்ணு வேணாம், ஒரு கிறிஸ்துவருக்கு சிலுவை இல்லாம அங்கி இல்லாம, ஒரு இஸ்லாமியருக்கு தாடி இல்லாம தொப்பி இல்லாம, எல்லாத்தையும் ஒண்ணா உட்கார வைங்க. நீங்க யார் முஸ்லீம் யார் கிறிஸ்துவ சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களா? சரி, மதத்தை விடுங்க. ஒரு பஸ்ஸில் 60 பேர் போறாங்க. அந்த பஸ்ஸை நிறுத்தி எல்லாத்தையும் கீழே இறக்கி, இவர் கவுண்டரு, இவர் செட்டியார், இவர் நாடார், இவர் அருந்ததியர், இவர் தேவர் சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களான்னு கேட்குறேன். யாரு மேலே கீறுனாலும் ரத்தம் ஒன்று தான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாதம் தானா. நான் அண்ணன் டிஆர் பாலு வச்சு ஒரு மேடையில் பேசினேன். சாதி கண்ணுக்கு தெரியுதா? தெரியறதில்ல. மதம் தெரியணுங்கிறதுக்காக சில அடையாளங்கள் வச்சுக்கிறோம். பாலண்ணன் பாம்பேல பைபாஸ் பண்ணார், நான் தான் பக்கத்தில் இருந்தேன்.
5 லிட்டர் ரத்தம் ஏத்துனாங்க. தேவரத்தம் ஏத்துனாங்க, தேவரத்தம் ஏத்துனாங்க. டிஆர் பாலுக்கு ரத்தம் கொடுத்தது அந்த ஊர்ல இருக்க மராட்டியா என்ன ஜாதியோ என்ன ஒண்ணுமே தெரியாது. அந்த ரத்தம் தான் இன்னைக்கு டிஆர் பாலுவை மிடுக்கோடு நடைபெற நாடாளுமன்றத்தில் இருந்தால் யாரு மேல கீறுனாலும் ரத்தம் ஒண்ணுதான், ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாசம் தான். அப்ப மதமோ சாதியோ நம்மை பிரிப்பதற்கல்ல, நம்மை சேர்த்து வளர்த்தெடுத்து நம்பிக்கையின் அடிப்படையில் வாழுவதற்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மதத்தை அரசியலிலிருந்து தயவு செய்து பிரித்து விட வேண்டும். திருப்பூர் மக்களை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அரசியலையும் மதத்தையும் பிரிக்கின்ற அசிங்கமான அநாகரிகமான வேலையை மோடி கும்பலும் RSS கும்பலும் செய்து கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துகின்ற வல்லமை நவீன மனிதர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்த நவீன மனிதர்கள் அமைப்பு திருப்பூரோடு நின்றுவிடக்கூடாது, தெருவோடு நின்றுவிடக்கூடாது, தமிழ்நாட்டோடு நின்றுவிடக்கூடாது. இது பல்கி பெருகி என்றாவது ஒரு அனைத்திந்திய இயக்கமாக மாறி, அந்த அனைத்திந்திய இயக்கம் இன்றைக்கு மதவாதத்தை, சமதர்மத்துக்கு எதிரான கருத்துக்களை, மதச்சார்பின்மைக்கு எதிரான கருத்துக்களை வறுத்தெடுக்குமானால், துளைத்து எடுக்குமானால் அவர்களோடு நாமும் தோள் கொடுத்து நிற்போம் என்று சொல்லி அவர்களை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.